நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மூணாம் தேதி போற திறக்கப்படுற இந்த பாம்பன் பாலம் ஏன் இன்னும் இந்த பாம்பன் பாலத்தை திறக்கல? மூணாம் தேதி பாம்பன் பாலம் திறக்கிறதா நம்ம நியூஸ் சேனலையும் நிறைய சேனல்களை பார்த்தோம். மூணாம் தேதி மூணாம் தேதி மூணாம் தேதின்னு சொல்லும் போதுதான் நம்மளும் மூணாம் தேதி பாம்பன் பாலத்து வீடியோ போட்டிருந்தோம். ஆனா மூணாம் தேதி சொன்ன தேதிக்கு இந்நேரம் பாம்பன் பாலம் திறந்து ட்ரெயின் ஓடி இருக்கணும். ஆனா இந்த மூணாம் தேதியை தாண்டி இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா நாலாம் தேதியில இருக்கிறோம். இந்த நாலாம் தேதியிலுமே இந்த பாம்பன் பாலம் திறக்கிறதுக்கு உண்டான வேலைகள் எதுவுமே பார்க்கல. அப்ப இந்த பாம்பன் பாலம் எத்தனாம் தேதி தான் திறக்கப்படுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டாவே இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பாம்பன் பாலத்துல தான் நின்றுகிட்டு இருக்கோம். பாருங்க, அந்த பாம்பன் பாலத்துல எந்த ஒரு வேலைகளுமே நடக்கல. ஆனா திறப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட எதிர்பார்ப்பும். ஆனா இந்த பாம்பன் பாலத்தை திறக்காம மக்கள் எல்லாம் ரொம்ப அவதியில இருக்கிறாங்க. வர்ற ராமேஸ்வரத்துக்கு வர்ற நண்பர்கள் நிறைய பேர் வர முடியாம இருக்கிறாங்க. ஆனா இந்த பாம்பன் பாலம் எப்பதான் திறப்பாங்க? இந்த மாசத்துக்குள்ள திறக்கிறதா இப்ப வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாசத்துக்குள்ளயாவது இந்த பாம்பன் பாலம் திறப்பாங்களா அப்படிங்கிறதா நாமளும் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இன்னைக்கு பாம்பன் பாலம் என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஓல்டு பழைய பாம்பன் பாலத்துக்கு நியூ பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே ஒண்ணு
அப்ப அங்க வர்ற மீன் செத்த கிழிஞ்சு.
சொல்லு.
இந்த பாலத்தை எப்ப திறக்கலான்னு இருக்காங்க?
தெரியல மாப்பிள்ள, நம்மள்ட்ட வந்து மூணாம் தேதின்னு சொன்னாங்க. மூணாம் தேதி பாம்பன் பாலம் திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய வீடியோ போட்டோம். மூணாம் தேதி எதிர்பார்த்து நானும் காத்துக்கிட்டு இருந்தேன். மக்களும் அதே நேரத்துல ரொம்ப ஒரு ஆர்வமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த மூணாம் தேதியை கடந்து நம்ம நாலாம் தேதியில நின்றுட்டு இருக்கோம். இந்த நாலாம் தேதியில இந்த பாம்பன் பாலம் திறக்கல. ஏற்கனவே சில மாசத்துல இந்த மாசம் திறந்தோம், இந்த மாசம் திறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சில மாசங்களை நம்மளும் கடந்து வந்திருக்கிறோம். அந்த மாசத்துல வந்து இந்த பாம்பன் பாலம் இன்னும் திறக்கப்படல.
மோடி
அதுதான் இன்னைக்கு பாம்பன் பாலத்தை நம்ம பார்வையிட வந்திருக்கிறோம். ஏன் இன்னும் இந்த பாம்பன் பாலம் திறக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோர் மனசுலயுமே இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல மாப்பிள்ள.
மோடியை பத்தி ஏதாச்சும்.
பாப்போம், பாம்பன் பாலம் இந்த மாசத்துலயாவது திறக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் மாப்பிள்ள. மச்சானோட நீரு
அப்ப நானும் என் மாப்பிள்ளையும் தெரு தெருவா ட்ரெயின்ல போகணும்னு ஆசைப்பட்டேன். அந்த என்ன இவங்க ஓபன் பண்ணாதான் நாங்க எங்க ஆசையை நிறைவேற்ற முடியும்.
கண்டிப்பா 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 பாம்பன் பாலம் திறக்குமா, திறக்கும் நம்மளும்.
நானும் என் மாப்பிள்ளையும் இங்க இருந்து வாஞ்சியூர், பாண்டிச்சேரி, காரைக்கால் இப்படிலாம் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அதுவும் ட்ரெயின்ல தான் போயே ஆகணும்னு ஆசைப்படுறோம்.
சரி சரி, அதெல்லாம் ரைட்டு தான்.
நாங்கள் ரெடியா இருக்கோம். என்னைக்கு ட்ரெயின் விடுவாங்கன்னு தெரியல.
சரி, அதெல்லாம் ரைட்டு தான். நம்ம மண்டபத்து வரைக்கும் ட்ரெயின் வந்து நின்றுட்டு அங்கிட்டு போகுதுல, ஏன் அங்கிட்டு போ அங்கிட்டு போய் ஏன் ட்ரெயின் ஏறி போக உங்களுக்கு மனசு வரல ஏன்?
ஏன்னா நான் பாம்பன் பாம்பன்ல இருந்து தான் போவேன்.
Super super super. வேற ஊர்ல இருந்தா அப்ப ட்ரெயின் ஏறி போக மாட்டீங்க.
ஆஹ் பக்கத்து ஊர்ல இருந்து ஏறி போகவே மாட்டேன்.
அப்ப
அதுக்கு நான் பஸ்ல போயிருவேன். அந்த பஸ்ல போறது எனக்கு வேண்டாம். நானு என் மச்சானு காரைக்கால், வாஞ்சியூர் எல்லாமே ட்ரெயின்ல தான் போகணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கோம்.
நீங்களே இந்த ஊர்ல பிறந்துகிட்டு சூப்பரு.
ஸ்டார்டிங்ல போட்டு
நம்மளே லோக்கல்ல இருந்துட்டு மாப்பிள்ள வந்து நம்ம இன்னொரு இடத்துல போய் ட்ரெயினை ஏறி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோமே மாப்பிள்ள. அப்படி இருக்கும்போது வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு வர்றாங்களே, அவங்க மண்டபத்தோடயே நின்றுகிட்டு ராமேஸ்வரம் எங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆட்டோலையும் ஒவ்வொரு பஸ்ஸையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்களே மாப்பிள்ள, அவங்கள என்ன சொல்றது? நான் எதிர்பார்க்கிறதே அந்த வெளியூர்ல இருந்து வர்ற அந்த நண்பர்களுக்காகத்தான் இந்த பாம்பன் பாலம் வெகு சீக்கிரத்துல ஓபன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன் மாப்பிள்ள. நீங்க என்ன நினைக்கிறீங்க மாப்பிள்ள?
நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான்.
சரி.
அவங்க எல்லாம் நம்ம அப்துல் கலாம் அப்துல் கலாம் சமாதி
ஆஹ்
கோயில் எல்லாம் பாக்குறதுக்கு எப்படினாலும் பார்த்தே ஆகணும்னு வர்றாங்க.
தனுஷ்கோடி. ஆமா
ஆனா நம்ம வந்து டெய்லி அந்த இடத்துலயே தான் இருக்கோம்.
ஆமா
ஒரு நாள் அங்க போறோம், ஒரு நாள் இங்க வர்றோம், டெய்லி அந்த இடத்துல இருக்கோம்.
ஆஹ்
ஆனா பாம்பன் பிரிட்ஜை கடந்து தான் நாங்க ட்ரெயின்ல தான் போயே ஆகணும்னு ஒரு முடிவுல இருக்கோம்.
ஆமா.
பிரிட்ஜை கடந்து போய் வேணா வேற பஸ்ல வேணா ஏறி போய்க்கிறோம்.
இந்த புதுசா,
ஆனா இந்த பிரிட்ஜில் ஏறி தான் நாங்க போவோம், இடத்துக்கு ஊரை காலி பண்ணுவோம்.
அதாவது நீ என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த புதுசு அந்த புதுசா கட்டப்பட்ட இந்த பாம்பன் பாலத்துல நம்மளும் வண்டியில ஏறி போயிடணும் அப்படின்னு நீ நினைக்கிற. அது எனக்கு ரொம்பவே
நம்ம ஊர்ல கட்டின வண்டியில நம்ம போகலைன்னா அதுக்கு என்ன மரியாதையா போச்சு சொல்லுங்க.
உண்மை உண்மையிலே உண்மையிலே மாப்பிள்ள. நானுமே இந்த பாம்பன் பாலத்துல நம்ம வந்து இந்த பழைய பாலத்துல எத்தனையோ டிராவலிங் நம்ம பண்ணிருக்கோம். ஆனா இந்த புதுசா கட்டி கட்டி இருக்கிற இந்த புதிய பாம்பன் பாலத்துல நம்ம ஒரு முறையாவது போயிருந்தா நானும் ரொம்ப ஒரு ஆர்வமாவே எதிர்பார்ப்பாகவும் நான் இருக்கிறேன் மாப்பிள்ள. நம்மளை விட வந்து இந்த வெளியூர்ல இருந்து வர்ற மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட ஒரு ஆர்வத்தோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த பாம்பன் பாலம் எப்பதான் திறப்பாங்க, எப்பதான் இந்த திறந்து இந்த பாம்பன் பாலத்து வழியா நம்ம வந்து ட்ரெயின்ல போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வகையில பார்த்தா இந்த பாம்பன் பாலம் திறப்பு விழா தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நம்ம பாம்பன் பாலம் வீடியோவே ஆறு மாசம் போட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த ட்ரெயின் ட்ரெயின் பாலத்தை பத்தி. ஆறு மாசமும் இந்த பாம்பன் பாலத்தை வந்து இப்ப திறந்துருவாங்க, நாளைக்கு திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் இந்த பாம்பன் பாலத்துக்கு நான் வந்து வீடியோ போடுறேன்.
வாரு நீ வாட்டு இலோட்டு வர்றாப்ல
ஆனா இவ்வளவு நாளும் வீடியோ போட்டதை விட இந்த மாசம் மூணாம் தேதி தான் உறுதி செஞ்சு நம்ம பாம்பன் பாலம் திறக்க போறதா ரொம்பவுமே கன்ஃபார்ம் பண்ணதுனாலதான் நம்ம இந்த மூணாம் தேதி பாம்பன் பாலம் வந்து திறக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தோம்.
கள்ளபுத்தர்கள் அவங்க நீ வாட்டு பழிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நேரம் அங்க அந்த முக்கு களத்துல ஏறுற மாதிரி இருக்கு.
திடீர்னு இந்த மூணாம் தேதியில இருந்து ஏன் மாற்றமாச்சு இந்த பாம்பன் பாலம் திறப்பு விழா அப்படிங்கிறதா இது வரைக்கும் யாருக்குமே தெரியப்படாத ஒரு உண்மையா இருக்குது.
அவங்க தாங்கி விடலைன்னா கம்பியில இருந்து அடைஞ்சிருமாப்ல. அண்ணே
இப்பவும் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்ச் வந்து மூணாம் தேதி திறக்கப்படலைன்னா அந்த மாசத்துக்குள்ள திறப்பாங்க.
சூடு சூடா
ஆனா எத்தனாம் தேதி திறக்க போறாங்க அப்படிங்கிறது மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுதான் ரிசல்ட் இது வரைக்குமே இந்த பாம்பன் பாலம் திறப்பு விழா செய்தி அறிவிக்கப்படலைங்க.
கேக்கும்டா, கேக்கும். தூண்டி விட்டு வர்றாப்புல
ரொம்ப பகிரங்கமாவே இருக்கு.
சூடுதான்டா, கையில கலை போட்டுருக்காங்க.
அநேகமா இந்த மாசத்துக்குள்ள பாம்பன் பாலம் திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய் தண்ணியில வாங்கி தண்ணியில வாங்கி கா காசு எடுக்கிறாரு.
இப்ப பாருங்க, நம்ம பாம்பன் பாலத்துல பழைய பாம்பன் பாலம் சென்ட்ரு பிரிட்ஜ்ல வந்து
ஏலக்காய் விடுறாங்க, ஏலக்காய் விடுறாங்க, காசு விடுறதுக்கு
தண்ணியில வாங்கி காசு எடுக்கிறது.
பெயிண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த மட்டி பெயிண்ட் ஒரு பெயிண்ட் அடிச்சாங்க.
தண்ணியில காசு எடுக்கிறது. காசு என்ன இதுலயே போடுவாங்க, அங்க அங்க அதுக்குதான் எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம்
அதை இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
காலத்துக்கு இதெல்லாம் காசு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஒரு நாளைக்கு எழுநூறுவா எழுநூறுவா நூறுரூவா எடுத்துருவாங்க.
என்ன தங்க விடுறான் அழியாம இருக்கிறதுக்கு, தங்க டாலரா போடுறான் அழியாம எப்படி இருக்கிறதுக்கு.
அஞ்சு ரூபா டாலரு.
ஏன் மச்சான் இந்த பாலத்தை எப்பதான் திறப்பாங்க? திறந்தா என்ன, நானே மாப்பிள்ளைய ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துடலாம் பாக்குறேன், முடிய மாட்டேங்குது. வாரடி அவ்வளவுமே இது செத்த.
ஒரு வட்டி வரும்போல ஒரு வட்டி வருங்க. கூட ஒரு ரெண்டு வட்டி வரும்போலடா. கீழே வரையும் வருமா?
அங்க அங்க முரல பாரு மாப்பிள்ள, அங்க முரல பாரு. சே இங்க
ஓரத்துல ஆனா இன்ன வரையும் தோண்டலாம், தோண்டாம தான் வச்சிருக்காங்க.
சே இதுல மீனை பாரு மாப்பிள்ள, இந்த கல் ஓரத்துல நீங்க இது வரைக்கும் மீனை பாடுற, நீ வாட்டு தெரிய மாட்டேங்கிற, இங்க வர்ற மீனை.
என்ன
ஏ மீனை பாக்கல ஒரு
மீனை குமிச்சிடலாம் போலயே, பாலத்துல இறங்கிருவோமா?
ஏன்னா மீனை பாக்குறிய ஒரு நாட்டு படகு வந்து பொத்துக்கிட்டு போகுது, அதை பார்க்க மாட்டேங்கிற பாலத்தை பொத்துக்கிட்டு.
ஆஹ் டெய்லியும் பொத்துட்டு போய் டெய்லியும் பொத்துட்டு போய்க்கிருக்கான்.
அது நாட்டு படகுல சுருக்கு முடியாது. அது நாட்டு படகு இருக்காது, அது சுருக்கு முடிப்பா அது.
டேய் நான் மடி பேரை சொல்லலடா, படகைத்தானே சொல்றேன்.
இல்ல படகு சொல்றேன்,
அப்ப படகு கணக்கு அது விசை படகு தான் மச்சான்.
திருக்கோடியில அப்படி அப்படி சொல்லாதடா.
அப்படி பிரிவுகள் இருக்குல்ல.
மச்சான் படகு கணக்கு விசை படகு, நாட்டு படகு இல்ல.
ஆமா மாப்பிள மாப்பிள அது ஒரு
முதல்ல டூர் முதல்ல டூரிஸ்ட் படகு அது, அவ்வளவுதான்.
செமடா செமடா.
உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ இந்த பாலத்துல இருந்து எவனா குதிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து அனுப்புறோம்.
டேய் ஏன்
ஆத்துவா இன்னும் ஏண்டு தோண்ட தான் செய்யலாம், தோண்டாம விட்டுருக்காங்க. என்ன
அவ்வளவுதான்டா, இந்த பாலத்துக்கு தக்கவாறு தான்டா ஆத்த தோண்டி இருக்காங்க.
ஏ இது வரை இங்க வரையும் போத்தனா பாத்தீங்க, ஓ இடிக்கின போவாதுண்ணா.
ஆஹ் இடிக்கும்ல, ஒரு அளவுக்கு தாண்டா வந்து தோண்டி நம்ம போட முடியும்.
நம்ம இந்தியாவிலேயே நம்ம இங்க இது ஒண்ணுதான்ப்பா, நம்ம ரெண்டு கடலையும் சந்திக்கிற ஒரு இடம் இது ஒண்ணுதான் இந்தியாவிலேயே.
ஆமா ஏன் உண்மைதான்.
இந்தியாவிலே
வீடியோ ஓடுதா?
ஏன்ப்பா நம்மளுக்கு அங்கிட்டு ஒரு
விட
வீடியோ ஓடுதா?
இடம் இருக்குல்லடா, இன்னொரு இடம் இருக்குல்ல,
ஏன் மச்சான் வீடியோ ஓடுதா?
தனுஷ்கோடியா?
அந்த தனுஷ்கோடி தாண்டி எங்கிட்ட முக்குல இருக்குல்ல.
ஆ போடல, பாலம் இன்னும் போடல.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆஹ் ஓடிக்கு வீடியோ ஓடிக்கு.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கா? பாருங்க மச்சான், இன்னொன்னு இதை வந்து இந்த பாலம் திறக்கும் போது நம்ம ஏரியால இருந்து ஆட்களை திரட்டுவாங்க.
ஆ ஆ
இந்த இருக்கு, இதுல ஒரு செயின் பிளாக் இருக்கும்.
சரி.
அதை கடந்து சுத்தி சுத்துன்னு சுத்தி பன்னெண்டு மணிக்கு சுத்த ஆரம்பிச்சாதான் ரெண்டரை மணிக்கு ஓப்பன் ஆகும்.
ஆ ஆ
ரெண்டரை மணி தான் டைமு.
சைடுக்கு எத்தனை பேர்
சைடுக்கு பத்து பேரு தேவைப்படும், இருபது பேரு திரட்டணும்.
ஆ
அப்பதான் இந்த பாலம் திறக்கும்.
ஆ
ஆனா இப்ப புதுசா போட்டிருக்கிற பாலம் அப்படி இல்லை, ஹைட்ராலிக்.
ஆ ஆ சுவிட்சு போட்டோன்னே ரிமோட் கண்ட்ரோல் சுவிட்சு போட்ட மாதிரி சுவிட்ச் போட்டோன்னே மேலே இங்கேயும் ஏறி இறங்கிறேன்.
ஒரு ரிமோட் கண்ட்ரோல் சுவிட்ச் போட்டோம்னா அதுவா ஸ்லோலேயே மேலே கிளம்பிடும், அதுவா ஸ்லோலேயே கீழே இறங்கிடும்.
இந்த பா இந்த பாலம் இருக்கிறது எவ்வளவு நல்லா ஈஸியா இருக்கும் அப்படின்னா?
இப்ப ஈஸியா இருந்தா ஈஸியா இருந்தாலுமே
அதான் ஃபாரின் லெவல்ல வந்திருக்கு. ஃபாரின் லெவல்ல அந்த இதெல்லாம் இருக்கு பழங்கள்லாம்.
ஆமா
ஈஸியா இருந்தாலுமே இப்ப வந்து அதை வந்து ஒரு ரிமோட்ல வேலையை முடிச்சிருவாங்க.
ஆமா.
இந்த பாலம் இருக்கு, இந்த பாலத்தை நாங்க வந்து பத்து பேர் இருபது பேர் திரட்டணும்.
ஆ
திரட்டி கொண்டு வந்து எப்பவும் போலதான் இதை திறந்தே ஆகணும்.
ஆண்டில் போட்டு சுத்துற மாதிரி சுத்தணும்.
அப்பதான் சுத்திட்டே இருக்கணும்.
சுத்துறாதான் அது கிளம்பு பையன் பையன்.
சுத்துல சுத்துல ஆர்ம்ஸ் பேக் ஆர்ம்ஸ் எல்லாமே ஏறி நின்று
இப்ப ஃபுல்லா சைனாக்கார மாடல்ல வந்துட்டு பாலம் இப்ப நம்ம நம்ம இந்தியால.
ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பாம்பன் பாலத்தை பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பாம்பன் பாலம் ஏன் திறக்கப்படலை அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்துல எப்ப ட்ரெயின் ஓடும் அப்படிங்கிற ஒரு தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதனாலதான் உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ.